ஏங்க இங்கே பாருங்க, இது எத்தனை பேருக்குங்க தெரியும்? இதுக்கு பேர் தாங்க சாமை. நீங்கள் சாமை அரிசியை பார்த்துருப்பீங்க எங்கள் ம கடையில். ஆனால் இந்த சாமையை மண்ணில் போட்டு அதை பாது வேலை பயிராக்கி இன்றைக்கி பார்த்திங்கன்னா கதிர் வச்சுருக்கு பார்த்தீங்களா? இந்த அந்த அந்த நேரத்துலலாம் பார்த்திங்கன்னா இந்த சாமையை நல்லா விலைக்கே போட மாட்டாங்க. இப்போ எல்லாம் இந்த சாப்பாடு கூட கிடைக்க மாட்டேங்குதுங்க, யாரும் செஞ்சு தர மாட்டேங்கிறாங்க. அடித்த உடனே மில்லில் உடனே போட்டுறாங்க. இப்போ அதனால தாங்க நமக்கெல்லாம் இருபது வயசுலேயே பிபி சுகரு எல்லாம் வந்துருச்சுங்க. இந்த சாமையை வந்து நம்மளே அறுவடை பண்ணி கடையில் கொண்டு போய் வெறும் இருபது ரூபா முப்பது ரூபாய்க்கு போடுறத நம்மளே இதை சாப்பிட்டா ஆரோக்கியமாக இருக்குங்க. இந்த சாமியை பற்றி எத்தனை பேருக்கு தெரியும், யார் யாருக்கு தெரியாதுன்றதை இந்த கமெண்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த சாமைங்கிற பொருளெல்லாம் பார்த்திங்கன்னா இன்னும் கூடிய காலத்தில் இருக்காதுங்க. ஏன்னா அதுக்கு அதிக விலை கிடைக்கிறதில்ல. கிலோ வெறும் இருபது ரூபாய்க்கு முப்பது ரூபாய்க்கு எடுக்கிறாங்க. அதனால் இது எல்லாத்துக்கு மேலே சாகுபடி யாரும் செய்ய இப்போல்லாம் வந்து உணவு எதை சாப்பிட்டா உயிர் நிறைய நாள் வாழுன்றதெல்லாம் நினைக்க மாட்டேங்கிறாங்க. பணம் எதில் அதிகமாக வருது, எந்த வெள்ளாமை போட்டோம்னா நமக்கு அதிக பணம் கிடைக்கும், அதே மாதிரி எது வேலை கம்மியாக இருக்கும் அப்படின்ட்டு நம்ம பார்க்குறோங்க. நம்ம ரிஸ்க் எடுத்து நம்ம முறையாக கஷ்டப்படுறவங்களுக்கு கரெக்டான விலை கிடைக்கிறது இல்லைங்க. அதனால் நான் நம்ம ஒரு அரை ஏக்கரா நம்ம சாமை சாகுபடி பண்ணியிருக்கிறேங்க. இந்த வருஷம் நெல் வைக்கல. அதெல்லாம் இந்த பட்டத்தில் இந்த சாமை தான் நல்லா வரும்னு சொல்லி பண்ணியிருக்குது. நம்ம அதிகமாக யாருக்கும் விலைக்கு போடல, நாமளே சாப்பிட்லான்ட்டு ஐடியா போட்டுருக்குதுங்க. ஆனால் இதை சாப்பிட்டிங்கன்னா அந்த உண்மையிலே சுகருன்றதெல்லாம் இயற்கையாக முறையிலங்க. இதெல்லாம் எந்த யூரியா ஒரு மருந்தெல்லாம் எதுவுமே கிடையாது. அழகாக பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி இந்த சாமியை பற்றி தெரிஞ்சிருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளால் முடிஞ்ச இந்த விவசாயத்தை பற்றி இதை எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நம்ம சேனலுக்குள்ளே போட்டிருக்கேன், போய் பாருங்கள். நன்றி, வணக்கம்.